நம்முடைய பயபக்தியை கொஞ்சம் சோதித்து பார்ப்போம். நம்முடைய பயபக்தி எப்படியாய் காணப்படுகிறது? எல்லா ஜனங்களைப் போல நம்ம காணப்படுறோமா, அல்லது இது பரிசுத்த ஸ்தலம் என்று நம்புகிறோமா? கர்த்தருடைய பார்வை நம் மீது கண்ணோக்கமாய் இருக்கிறது என்று சிந்தித்து பார்க்கிறோமா? அவர் பேசினபடியே இங்கே இருக்கிறார். அவர் பேசினபடியே, தன்னை குறித்து சொன்னபடியே அவருடைய கண்கள் என்னுடைய இருதயத்தை பார்த்து கொண்டிருக்கு. என்னுடைய யோசனைகள் எல்லாம் அறிந்திருக்கிறார். என்னுடைய நினைவுகள் எல்லாம் சோதித்தறிகிறார். What am I thinking? இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற வேளையில கூட என்னவாக நான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன்? ஆண்டவர் எனக்கு ஒரு குறிப்பிட்ட காரியத்தை வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். இதுல மனம் திரும்பும்னு ஆண்டவர் சொல்லிக் கொண்டிருக்கார். எனக்கு தெரியும், இதுல நான் சரியில்லைன்னு ஆண்டவருக்கு தெரியும். இதை குறித்து பேசுகிறார் என்ற உணர்வு எனக்கு ஏற்படுகிறது. ஆனால் நாளைக்கு என்று சொல்லி தள்ளி போடுகிறதான ஜென்ம சுபாவமும் எனக்குள்ளாய் காணப்படுது. சிந்தித்து பாருங்க, என்ன பண்ணுகிறோம் நம்ம? ஜென்ம சுபாவத்துக்கு இடம் கொடுக்குறீங்களா அல்லது ஆவிக்கு இடம் கொடுக்குறீங்களா? எதைக்கு இடம் கொடுக்கிறோம் என்பதை வைத்துதான் நம்முடைய மனம் திரும்புதல், டெசிஷன் மேக்கிங் காணப்படும். ஒப்பு கொடுத்து மனம் திரும்புகிற காரியம் காணப்படும். கர்த்தர் உங்களோடு கூட இடைபடுகிறதான இந்த வேலையில ஒப்பு கொடுங்க. இப்படி இருக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கக்கூடாது. You are not here by chance. திரும்ப சொல்லுகிறேன், you are not here by chance. அதாவது ஏதோ கூப்பிட்டாங்கன்ட்டு அல்லது இன்னைக்கு சபைக்கு போவோன்ட்டு அப்படியான அர்த்தத்துல நீங்க வரல அப்படின்றத மாத்திரம் நான் சொல்லல. You are not here by chance, you are not here on this earth by chance. இந்த பூமிக்கு நீங்க அப்படியே ஜஸ்ட் லைக் that உங்க தாயும் தகப்பனும் இணைந்தபடினால் நீங்க வந்து விடவில்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்க. ஒரு வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, பிரசங்கில 6ஆம் அதிகாரம் நினைக்கிறேன், இருக்கிறவன் எவனும் தோன்றும் முன்னமே பேரிடப்பட்டிருக்கிறான். இருக்கிறவன் எவனோ தோன்றும் முன்னமே பேரிடப்பட்டிருக்கிறான். அவன் மனுஷன் என்று தெரிந்திருக்கிறது. அவனிலும் பலத்தவரோடே அவனாலே யுத்தம் பண்ண முடியாது, மோத முடியாது. Don't fight with God. நம்மை காட்டிலும் பலத்தவர் நம்முடைய ஆண்டவர். அதாவது நம்மை காட்டிலும் பலத்தவர், நம்மளை சிருஷ்டித்தவர். நம்ம தோன்றும் முன்னமே, நம்ம இந்த உலகத்துல பிறக்கும் முன்னமே இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் பிறக்க போறான், இப்படிப்பட்ட ஒரு மனுஷி பிறக்க போறா, அவளை இந்த உலகத்துக்கு நான் கொண்டு வர போறேன் என்று சொல்லி ஆண்டவர் அறிந்திருக்கிறார். இருக்கிறவன் எவனும் தோன்றும் முன்னமே பேரிடப்பட்டிருக்கிறான். அவனுடைய பேர் முதல் கொண்டு தெரிந்திருக்கு. அவன் ஒரு மனுஷன் கூட ஆண்டவருக்கு தெரிஞ்சிருக்கு. வேதம் சொல்லுகிறது, அவனிலும் பலத்தவரோட போராட அவனால் கூடாது. Don't fight with God. தேவனுக்கு விரோதமாக முரட்டாட்டம் பண்ணி அவரை எதிர்த்து நிற்கிறவர்களை நம்ம காணப்பட வேண்டாம். அதான் சொன்ன, you are not here on this earth by chance. ஏதோ வந்துட்டேன் இந்த உலகத்துல, ஏதோ பிறந்துட்டேன், ஏதோ வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று அல்ல. நீ இந்த உலகத்துல இவ்வண்ணமா இந்த நாளிலே இந்த நொடியிலே பிறப்பீர்கள் என்று உங்களுடைய தேவனுக்கு தெரியும், உங்களை சிருஷ்டித்தவருக்கு. இந்த நேரத்திலே இந்த நாளிலே இந்த இடத்துல வந்து இந்த செய்தியை கேட்டுக் கொண்டிருப்பீர்கள் என்று சொல்லி உங்களை சிருஷ்டித்த உங்க தெய்வத்துக்கு தெரியும். அவர் என்ன உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி உங்களுடைய இருதயத்துக்கு தெரியும். போராடாதீங்க.
உங்களிலும் பலத்தவரோடு, உங்களை உண்டாக்கினதான உங்க தேவனோடு கூட நீங்கள் போராடாதீங்க. உங்களை ஒப்பு கொடுங்க, விட்டு கொடுங்க உங்களை. Submit yourself. எந்த தெய்வமும் உங்களை பார்த்து இப்படி சொன்னதில்லை. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கன்னு எந்த தெய்வமுமே சொல்லல. நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், உங்களுடைய ஆத்துமாவுக்கு நான் இளைப்பாறுதல் தருவேன்னு எந்த தெய்வமும் சொல்லல. எனக்கு இதை கொண்டு வா, எனக்கு அதை கொண்டு வா, நீ இப்படி எல்லாம் செஞ்சா உனக்கு இளைப்பாறுதல் அப்படிதான் நீ கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா தெய்வமும் சொல்றாரு, வீட்டில் உள்ளதான மிருகங்கள், இந்த மலைகளிலே காணப்படுகிறதான ஆடுகள், மாடுகள், காளைகள் அத்தனை என்னுடையது. அதெல்லாம் நான் கேட்பனும், அதனுடைய ரத்தம் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ? உண்மையான மனம் திரும்புதல். நீ உன்னை ஒப்பு கொடுக்கும் பொழுது, உன்னுடைய வாய்கள் ஸ்தோத்திர பலிகள் உண்டாகும் பொழுது, உன்னுடைய இருதயம் நொறுங்கொள்ளும் போது, அதான் நான் எதிர்பார்க்கிறேன். நான் உன்னை உண்டாக்கின தெய்வம், அதே போல்தான் மிருகங்களை உண்டாக்கி இருக்கிறேன். அவைகளை கொண்டு வந்து என்னிடத்துல கொடுத்து நீ என்ன சாட்டிஸ்ஃபை பண்ண முடியுமான்னு ஆண்டவர் கேட்கிறார். அவர் உங்களிடத்துல எதிர்பார்க்கிற ஒரே காரியம், இந்த ஒரு காரியத்தை குறித்து எவ்வளவு நாளா உன்னோடு கூட பேசிட்டு இருக்கேன், உணர்வே இல்லையா? ஆண்டவர் பார்க்கிறாருன்னு உணர்வே இல்லையா? நான் உன்னுடைய தெய்வம்ன்ற உணர்வே இல்லையா? மனம் திரும்பு, இதுல மனம் திரும்பு. நாளைக்கு இருப்பையும் இருக்க மாட்டேன் உனக்கு தெரியுமா? இன்னைக்கு மனம் திரும்பு. நான் உன்னை நேசிக்கிறபடினாலே உன்னை நான் சங்காரம் பண்ணாம இருக்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறபடினாலே மனம் திரும்ப என்று சொல்லுகிறேன். நான் உன்னை நேசிக்கிறபடினாலே இந்த காரியத்துல நீ திருந்து என்று சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் பேசுறாரு. இந்த தெய்வத்தை நீங்க தள்ளாதீங்க. அவர் தெய்வத்தை தள்ளுறதுன்னா அவருடைய வார்த்தையை தள்ளுறதுன்னு அர்த்தம். தேவனை யாரும் தள்ள முடியாது, ஆனா அவருடைய வார்த்தையை தள்ள முடியும். இது அவருடைய வார்த்தை, இது அவனிடத்துல என்னிடத்துல அவர் எதிர்பார்க்கிறார் என்று உங்களுக்கு தெரிந்த பின்பும் நீங்க இந்த வார்த்தையை தள்ளினீங்கன்னா, what I மீன், அசட்டை பண்ணீங்கன்னா, நீங்க அந்த தெய்வத்தை தள்ளுகிறீர்கள், கர்த்தரை மறுதளிக்கிறீர்கள் என்று அர்த்தம். புரிந்து கொள்ளுங்க. உங்களுடைய வருத்தம், உங்களுடைய பாரம் மிகுதியா இருக்கலாம், உங்களுடைய பாவங்கள் பெருகி இருக்கலாம், உங்களுடைய அக்கிரமங்கள் அதிகமா இருக்கலாம். ஆனா எந்த தெய்வமும் இந்த மாதிரி சொல்லல. நம்மளை உண்டாக்கின அந்த ஒரே தெய்வம் தான் இந்த வார்த்தையை சொன்னாரு. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, உன்னால் இதை சுமக்க முடியாது. உன்னுடைய பிரச்சனை பெருசு, உன்னுடைய வியாதி பெருசு, உன்னுடைய குறை பெருசு, அதெல்லாம் என்னிடத்துல கொண்டு வா. உன்னுடைய கண்ணீர் பெருசு, என்கிட்ட கொண்டு வா. என்னுடைய சமூகத்துல அதை கொண்டு வந்து வை. நம்பிக்கையோட வா, நம்பிக்கையோட வா, என் மேல நம்பிக்கையை வை. யாரிடத்துல கொண்டு போய் நம்ம கொட்டுவோம்? நம்முடைய பிரச்சனைகளை கொட்டினால் ஏளனம் பண்ணுகிறவர்கள், பரியாசம் பண்ணுகிறவர்கள், அந்த பக்கம் போய் சிரிக்கிறவர்கள் தான் அதிகம். ஆனா ஒரு தெய்வம் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, பாரம் சுமக்கிறவர்களே, உன்னால் அது முடியலன்னு எனக்கு தெரியும், என்னிடத்துல கொண்டு வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன், உன்னுடைய ஆத்துமாவுக்கு சந்தோஷத்தை தருவேன், உன் பிரச்சனையை நான் மாற்றுவேன் என்று சொல்லுகிற தெய்வத்தை நீ எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? பரலோகத்தின் தெய்வம் இறங்கி வந்து அந்த வார்த்தையை சொன்னார், உனக்கு புரியும்படியாய் சொன்னார்.
நம்ம ஏற்றுக்கொள்ளும் தக்கதாய் சொன்னார். அதனால என்ன வருத்தம் உங்களுக்கு காணப்பட்டாலும், ஆண்டவரே நான் உன் மேல கொண்டு வருகிறேன், வைக்கிறேன்ப்பா, என் ஆத்துமாக்கு இளைப்பாறுதல் வேணும், கலங்கி தவிக்கிறேனே, கண்ணீர் விட்டு கதகிறேனே, படுத்து தூங்குனா கூட ஆண்டவரே கண்ணீரினாலே என்னுடைய தலையணை நனைக்கிறதை நீ பார்க்கிறீர். ஆனா இந்த நாள்ல ஒரு காரியத்தை கற்றுக்கொண்டேன், இவரிடத்துல தான் வைக்கணும். என்னை சிருஷ்டித்த உண்டாக்கி படைத்ததான இந்த தெய்வத்தின் மேலதான் நான் கொண்டு வந்து இதை வைக்கணும், அவர் ஒருவர் தான் நான் நம்பணும் என்று சொல்லி நீங்க ஒப்பு கொடுப்பீங்க அப்படின்னா இந்த நாளிலே உங்க பிரச்சனைகளை மாற்ற அவர் விரும்புகிறார். உங்களுடைய ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதலை தர அவர் விரும்புகிறார். ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதலை யாருங்க தர முடியும்? அந்த ஆத்துமாவுடைய நாயகர் மட்டும்தான் தர முடியும். வேதம் சொல்லுகிறது, உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், உன்னை உண்டாக்கின தெய்வமே உன்னுடைய ஆத்துமாவின் மணவாளனாய் காணப்படுறார். அதனால தாங்க அவர் கோவப்பட்டு சொல்றாரு, நான் எரிச்சல் உள்ளவர்னு. கர்த்தருடைய நாமம் எரிச்சல் உள்ளவராம். உன்னுடைய ஆத்துமா வேற எது மேல நம்பிக்கை வச்சதுன்னா, எதையாவது தெய்வம்னு நினைச்சதுன்னா எனக்கு எரிச்சல் வரும். ஏன்னா அந்த ஆத்துமாவுக்கு மணவாளன் நானு, இந்த ஆத்துமாவை உண்டாக்கிறதான மணவாளன் நானு, அதனால எனக்கு எரிச்சல் உண்டாகும், பட்சிக்கிற அக்கினியாய் நான் மாறுகிறேன் என்று பேசுறாரு. எதற்காய் அவருக்கு கோபத்தை மூட்ட வேண்டும்? என் ஆண்டவர் இவ்வளவு அன்பு செலுத்தி தன்னையே எனக்காய் ஒப்பு கொடுத்து என்னுடைய ஆத்துமாவை மீட்டெடுக்கும்படியாக இந்த காரியத்தை பூமியின் மேல் செய்து நான் விசுவாசிக்கிறேன். ஜீவப்பமா இறங்கி வந்தார். ஒரு சரீரத்துல ஆவியா இருக்கிற தேவன் இறங்கி வந்தார். அந்த சரீரத்தை எனக்காக பிற்க ஒப்பு கொடுத்தார். ஒரு அப்பத்தை பிக்கிறத போல, ஒரு பிரெட்டை கட் பண்ணி போடுறத போல அவருடைய சரீரம் அந்த பூமியின் மேல பிற்கப்பட்டது. எனக்காய் ரத்தம் சிந்தினார், என்னுடைய ஆத்மாவின் மீட்புக்காய் எனக்காய் விலைக்கிரயத்தை சிந்தினார் என்று சொல்லி நீங்க விசுவாசிப்பீங்க அப்படின்னு சொன்னா மனம் திரும்புங்க. ரிப்பன்ட். மற்ற தெய்வங்கள் எல்லாம் தள்ளுங்க. மற்ற எல்லா இமேஜையும் உங்களுடைய கண்களில் இருந்து உங்களுடைய சிந்தைகளிலிருந்து எடுத்து போடுங்க. தெய்வம்னா இதுதான் அப்படின்னு உங்களுக்கு காணப்படுது பாருங்க. அந்த இமேஜ் எல்லாம், அந்த பிம்பத்தெல்லாம் உங்களுடைய மனதுல இருந்து நீங்க எடுத்து தூக்கி எறிங்க. உங்களுடைய தெய்வம் யார் என்று சொன்னால் இந்த ஆண்டவராகிய இயேசு Christ. எப்படி இருப்பார் நம்ம பார்த்ததில்ல, காணக்கூடாதுதான் அந்த தெய்வம், அதரிசனமானவர். ஒரு மனுஷனா மட்டும் தரிசனமானார்னு தெரியும் இந்த பூமியின் மேல. அது எனக்காய் என்னை மீட்டெடுக்கும்படியாய் ஒரு நாள் நான் அவரை காண்பேன், மகா தேவனா அவரை காண்பேன். ஆண்டவரே, இந்த பூமியில நான் இப்போது கர்த்தா உம்மை நம்பி பாட அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். ஒப்பு கொடுங்க. God want to break the bondages. எதனால நீங்க கட்டப்பட்டு இருக்கிறீர்களோ, அவருக்கு விரோதமா என்னென்ன காரியங்களை கட்டப்பட்டு இருக்கிறீர்களோ அந்த கட்டுகளை அவர் உடைக்க விரும்புகிறார். இன்னொரு பக்கம் உங்களுடைய இருதயம் உடைக்கப்பட்டது இருந்தால், இன்னொரு பக்கம் அநேக காரியங்களினாலே உலக கவலையினாலே உடைக்கப்பட்டதா இருந்தால் உங்களுடைய இருதயத்தை கட்ட விரும்புகிறார், உங்களுடைய ஆத்மாவை கட்ட விரும்புகிறார். நொறுங்குண்ட இருதயம் காணப்படுகிறதான ஜனம் மனம் திரும்பி ஓடி வருகிறார்கள் அல்லவா, அவர் மேல நம்பிக்கை வைக்கிறார்கள் அல்லவா, அவரை கட்ட விரும்புகிறார், உருவாக்க விரும்புகிறார். இன்னொரு பக்கம் அவரை ஏற்றுக்கொள்ளவே முடியாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையில சிறையிருப்பு காணப்படுமானால் இந்த செய்தி உங்களுக்கு கொஞ்சம் புரிந்திருந்தா கூட, இவரை என்று எனக்கு வேற வழியே இல்லை என்று நீங்க ஒப்பு கொடுப்பீங்கன்னா, உங்களுடைய பாரத்தை கொண்டு வந்து அவர் மேல வைப்பீங்கன்னா, He wanted to break all your bondages. உங்களுடைய எல்லா கட்டுகளையும் சிறையிருப்புகளையும் இந்த நேரத்திலே மாற்ற வல்லமை உள்ள இந்த தேவன் என்னிடத்திலே வாருங்கள் என்று சொல்லுகிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமந்து கொண்டிருக்கிறியே, பிரச்சனையை தாங்க முடியாமபடி குந்தி குந்தி நடக்கிறியே, இடத்துல ஓடி வா, எடி பாதத்துல ஓடி வா, இந்த பாரத்தெல்லாம் என் மேல வை, நான் விசாரிக்கிறேன். அர்த்தம் என்ன தெரியுமா? ஆண்டவர் விசாரிக்கும் போது இந்த குறிப்பிட்ட காரியத்துல மனம் திரும்பலாம் சொல்ல, இதுல மனம் திரும்பி இதான் உனக்கு பிரச்சனை, இதை நீ ஒப்புக்கொடு, எல்லாம் சரியாகும், உன் கூன் நிமிர்ந்து போகும், குந்தி குந்தி நடக்கிற உன்னுடைய வாழ்க்கை மாறி போகும். ஆண்டவருடைய பாதத்துக்கு மட்டும் வாங்க, கேளுங்க, ஆண்டவரே ஏன்ப்பா ஏன் இந்த பிரச்சனை எனக்கு புரியல, நான் எதுல மனம் திரும்பணும் எனக்கு புரியல, கேளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுவார், இந்த காரியத்துல இந்த வசனத்துக்கு நீ நடுங்கி இருக்கியா, இந்த வசனத்துக்கு நீ செவி கொடுத்திருக்கியா அப்படின்னு ஆண்டவர் பேசுவார். உங்களோடு கூட பேசுவார், வேற ஒருவர் அல்ல, உங்க இருதயத்துல பேசுவார். இந்த காரியத்தை நீ கீழ்ப்படியில எத்தனை தடவை கேட்டிருக்க, நீங்க மட்டும் அதுக்கு ஒப்பு கொடுத்து பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை மாறி போகும். முதலாவது உங்களுக்குள் வருவது பெரிய சமாதானம். ஆண்டவர் சொன்னதான் அந்த இளைப்பாறுதல் உங்களுக்குள்ளாய் கடந்து வரும். உங்களுடைய ஆத்மா சந்தோஷப்படும். எங்களை அன்பாய் நேசிக்கிறதான எங்கள் பரிசுத்த பிதாவே, அப்பா, உம்முடைய ஜனம் இந்த நேரத்துல கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையில அப்பா, நீர் அழைத்து உம்முடைய மகிமைக்கென்று படைத்து அழைத்து தெரிந்து கொண்டதான அந்த ஜனத்தை பார்த்தே ஆண்டவர் பேசுகிற வார்த்தை, நியாயம் செய்யறியா, நீ சத்தியத்தை தேடுறியா? அப்படி இருக்கும்போது எப்படி நான் மன்னிப்பு கொடுப்பேன்? நியாயம் செய்ய தேடு, நியாயம் எதுன்னு தேடு, சத்தியம் என்னதென்று தேடு. உன் நிமித்தம் உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பேன், உன் நிமித்தம் உன்னை சுற்றி இருக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன். ஆண்டவருடைய வார்த்தையை பாருங்க, ஒப்பு கொடுங்க. ஆண்டவரை நான் ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா, நான் ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிறவர்களை காண்கிறீரே, உண்மையா ஒப்பு கொடுக்கிறவர்களை காண்கிறீரே ஆண்டவரே. அவருடைய கண்ணீர் துடைக்கப்பட்டுட்டும் அப்பா. நாங்க இருதயத்தை பார்க்கல, நீர் இருதயத்தை பார்க்கிறீர், சிந்தனைகளை பார்க்கிறீர், யோசனைகளை பார்க்கிறீர். என்ன முடிவுகள் எடுக்கிறாங்க, இந்த பக்கமா அந்த பக்கமா மனம் திரும்பும்படியாக ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிறாங்களா, நேர் வழியை தேர்ந்தெடுத்துக்கிறாங்களா, சத்தியம் என்னதென்று உணர்த்தப்பட்டாலும் ஆண்டவரை முரட்டாட்டம் பண்றாங்களா, ஜென்ம சுபாவம் கிரியை பண்ணுதா, ஆண்டவரே உணர்த்தும். ஆவியினால் நடத்தப்படுகிறவர்களாக, ஆண்டவரே, ஆவிக்கு ஒப்பு கொடுக்கிறவர்களாக, தேவ ஆவிக்கு தங்களை சமர்ப்பிக்கிறவர்களாக, தன்னிலும் பலத்தோரோட போராட கூடாது என்பதை உணர்ந்தவர்களாக, சிருஷ்டித்தவரோட போராடாதபடி, ஆண்டவரே, சிருஷ்டித்த தெய்வத்தினுடைய சித்தத்துக்கு விரோதமாக செயல்படாதபடிக்கு நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன். நான் ஒரு சாதாரண மனுஷன், நான் ஒரு சாதாரண மனுஷன், நான் என் தெய்வத்துக்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறவர்களை கர்த்தர் நேரத்தை தொடுவீராக. தேவனுடைய ஆசீர்வாதங்களை கடந்து வருவதாக. ஆண்டவரே, ஒரு விடுதலை உண்டாகட்டும். ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்கிற இந்த வேளையிலே பரலோகத்திலே கட்டவிழ்க்கப்படட்டும். நொறுங்குண்டவர்கள் அப்பா, நொறுங்குண்டவர்களுடைய இருதயம் அந்த நேரத்துல கட்டப்படட்டும் ஐயா. ஆண்டவரே ஸ்தோத்திரம், அவர்களை ஆறுதல் படுத்தும் ஆண்டவரே, அவர்களை சீர்படுத்தும். ஒரு குழந்தையை போல் ஆண்டவர் ஒப்பு கொடுத்திருக்கிறவர்கள், ஆண்டவரே, நொறுங்குண்டவர்களாய் தங்களை தாழ்த்தி இருக்கிறவர்கள், ஆவியிலே நறுங்குண்டதான பிள்ளைகளை ஆண்டவரே நீர் பலப்படுத்துவீராக, உற்சாகப்படுத்துவீராக. இழந்ததெல்லாம் இரட்டிப்பாய் ஆண்டவர் தருவீராக. நல்ல சுகத்தை கட்டளையிடும் ஆண்டவரே. கர்ப்பத்தின் கனி ஆண்டவர் கட்டளையிடுவீராக. ஆண்டவரே, கர்ப்பத்தை சீர்படுத்துவீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே, எல்லா விதமான ஆசீர்வாதம், ட்ரைனஸ் அவருடைய வாழ்க்கையிலிருந்து கடந்து போய் தேவரீர் தருகிற ஆசீர்வாதம் துளிர் விடத்தக்கதாக ஆண்டவரே இந்த நேரத்தில் கிரியை செய்யட்டும். உயிர் மீட்சி உண்டாகட்டும் ஆண்டவரே. சரீரத்தில இருந்தாலும் ஆண்டவரே, ஆவிக்குரிய வாழ்க்கையில இருந்தாலும் ஆண்டவரே, எங்களுடைய கர்த்தாவை எல்லைகளுக்குள் காணப்பட்டாலும் கர்த்தருக்கு விரோதமான காரியங்களாம் எடுத்து போடப்படுவதாக, சீர் செய்யப்படுவதாக. உண்மையாய் ஒப்பு கொடுத்தவர்கள் கர்த்தாவுடைய மகிமையை கண்டடையட்டும். ஆண்டவர் நாளுடைய மகிமையை கண்டடையட்டும். பெரிய மகிழ்ச்சியோடு இருந்து கடந்து செல்ல தேவர் கிருபை செய்வாராக. உம் கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தராகிய இயேசு Christ நாமத்தில் ஜெபிக்கிறேன் அருமை பிதாவே, ஆமென்.